DP Kids இன்றைய இந்த நிகழ்ச்சியில் புதிய வீடியோவில் நாங்கள் வித்தியாசமான ஒன்றை வரைய போகின்றோம். ஹாரி பாட்டர் மற்றும் அவர்களின் தோழர்கள் என உங்களுக்கு விருப்பமா? ஆமாம், நிறைய பேர் விரும்புகின்ற ஒரு படம் ஹாரி பாட்டர். அதே போல் அது சார்ந்த கார்ட்டூன் கேரக்டர்களையும் நாங்கள் கூடுதலாக பார்த்திருக்கின்றோம். அந்த விஷயத்தை தான் நீங்கள் வரைய போகின்றோம். அதுக்கு முன்னால் நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம், நீங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியிலே சேர்ந்து கொள்ள விருப்பம் என்றால் கமெண்ட்ஸ் பண்ணலாம், நாங்களும் இணைந்து கொள்கின்றோம் என்று. அதுக்கு முன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணி தொடர்ந்து எங்களுடைய நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்க்க வேண்டும். உங்களையும் நாங்கள் இணைத்துக்கொள்ள தயாராக இருக்கின்றோம். ஓவியம் வரைவதற்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு சிறந்த நிகழ்ச்சி தான் டிபி கிட்ஸ். அப்படி என்றால் நாங்கள் இன்று வரைவோமா? அவசரமா? சரி, அப்போ நாங்கள் முதல்ல என்ன செய்யணும்? அதில் கரெக்டரை நாங்கள் எப்படி ஆரம்பிக்க போகிறோம்? இந்த முகத்தை நாங்கள் இந்த மாதிரி ஒரு அரை வட்ட வடிவில் நாங்கள் முதல்ல வரையணும். சரி, இப்போ நாங்கள் ரெண்டு காதுகளை சின்னதாக இந்த மாதிரி வச்சுக்கொள்ளணும். இப்போ கொஞ்சம் மேல் நோக்கி இந்த மாதிரி ரெண்டு கோடுகளை போட்டு இப்போ முடியை நாங்கள் இந்த மாதிரி என்ன பண்ணுவோம், ஜிக்ஸெக்காக நாங்கள் வரைஞ்சி காட்டலாம். அதுக்கடுத்ததாக இப்போ இவ்விடத்துலேருந்து ஆரம்பித்து அதே மாதிரி நாங்கள் முடியை இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக காட்டணும். சரியா? சரி, ரைட். அப்போ நாங்கள் அந்த மாதிரி வரைஞ்சிட்டு விசேஷம் என்னென்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், கண்ணாடி தான் இந்த ஹாரி பாட்டரில் வித்தியாசம். அப்போ அதை இப்படி பெரிய வட்டமாக ரெண்டை போட்டு கண்ணாடியை நாங்கள் வரைஞ்சி கொள்வோம். சரியா? இப்போ இதுக்குள்ளே நாங்கள் என்ன செய்யணும், கண்ணையும் இந்த மாதிரி நாங்கள் காட்டிக்கொள்வோம். அதுக்குள்ளுக்க இன்னும் ஒரு வட்டத்தை உள்ளுக்க வரைஞ்சி இந்த மாதிரி அதை டாக் பண்ணிக்கொள்வோம். சரியா? இப்போ வரைஞ்சிட்டோம். இப்போ நாங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஒரு சின்ன மூக்கை வச்சு கண்ணாடி அப்படி நாங்கள் இணைச்சு கொள்வோம். சரி, ரைட். இப்போ ஒரு சிரித்த மாதிரி ஒரு வாயை வைப்போம். என்ன பாருங்கள், சரிதானே? ரைட். இப்போ இந்த இடத்துக்கிட்ட பாருங்கள், கழுத்து பகுதி என்ன, ரைட். இப்போ இப்படி வரைஞ்சிட்டு அதோடையே சேர்த்து நாங்கள் கீழ் நோக்கி இப்படி ஒரு கோட்டை வரைகிறது. இங்காலையும் அதே மாதிரி வரைஞ்சி இவ்விடத்தை நாங்கள் என்ன செய்யணும், ஜாயின் பண்ணிக்கொள்ளணும். சரியா? அப்போ நாங்கள் அடுத்ததாக என்ன செய்யணும்? இவ்விடத்தில் இன்னும் ஒரு கோட்டை இப்படி வரைகிறது. அதே மாதிரி இந்த பக்கமும் வரைகிறது. இப்போ அந்த கோட்டை கீழ் நோக்கி பாருங்கள், இந்த மாதிரி கிடையா உள்ள கோட்டுக்கு கீழேயும் வர மாதிரி வரைஞ்சி கொள்ளணும். இப்போ இங்கனைக்கு காலத்தை நாங்கள் காட்ட போகிறோம். அப்போ இவ்விடத்துல ஷூவை நாங்கள் வரையணும் கீழே. அடுத்த கால்லையும் அதே மாதிரி வரைஞ்சி இங்கேயும் அதே மாதிரி ஷூவை நாங்கள் வரைஞ்சிட்டோம். சரிதானே? ரொம்ப லேசாக வரையலாம். இப்போ இவ்விடத்துல ஒரு கையை நாங்கள் என்ன செய்யணும்? இந்த மாதிரி பாருங்கள். சரிதானே? இந்த மாதிரி கையில் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி நாங்கள் வரைஞ்சிருக்கிறோம். என்ன அந்த தொலை கருவியை காட்டுறோம். என்ன இப்போ அடுத்த கைதான் இது. பாருங்கள், இந்த கழுத்து பகுதியை அந்த மாதிரி நாங்கள் காட்டிக்கொள்ளணும். கொஞ்சம் கோட் ஷூட் வர மாதிரி. சரிதானே? இப்போ நாங்கள் என்ன செய்யலாம்? அவர் நண்பர்கள் இருக்கிறாங்க என்ன பாருங்கள். நாங்கள் கண் ரெண்டு நாங்கள் வரைஞ்சிட்டோம். இது என்னது? மூக்கு மாதிரி அவங்களோட நண்பர்களை நாங்கள் இப்படி வரைஞ்சிட்டோம். இதை நாங்கள் நிறந்துட்டுவோமா? அப்போ நாங்கள் நிறந்துட்டுவோம்.
சரி, நாங்கள் அதையும் நிறந்துட்டிட்டோம். அப்போ மிகவும் வித்தியாசமாக இருக்குது. காட்டுவோமா பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது அந்த ஹாரி பாட்டரையும் அவங்களோட நண்பர்களையும் தான் வரைஞ்சிருக்கின்றோம். எனவே நீங்களும் கூட இப்படியான கார்ட்டூன் கேரக்டர்களை வரைந்து பழகுவதற்கான சிறந்த களம்தான் DP Kids. கீழே கீழே சென்று நீங்கள் நிறைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். அதனை பார்த்து உங்கள் நண்பர்களோடு சேர்ந்து வரைவதற்கும் சந்தர்ப்பமாக இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் சந்தர்ப்பம் வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய சேனலுக்கு சென்று கமெண்ட் பண்ணி நாங்களும் இந்த நிகழ்ச்சியில் சேர்ந்து கொள்ள விருப்பம் என்று சொல்லுங்கள். உங்களை சேர்த்துக்கொள்ள நாங்கள் தயார். இந்த நிகழ்ச்சியிலிருந்து இன்றும் விடைபெறுகின்றோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.